முடியாது.
ஆமா, பகவான் நினைச்சா மட்டும்தானே முடியும்.
ஆமா, அப்படியே இந்த வாய்ப்பு கொடுத்த பெரியோர்கள், நல்லோர்கள், நல்ல உள்ளம் படைத்தவர்கள், சிவபக்தர்கள், தாய்மார்கள், தந்தையர்கள், உற்றார் உறவினர்கள், பெரியோர்கள், ஆமா, தோழர்கள், வருங்காலத்து வாலிப சிங்கங்கள்,
சரி. ஆமாம்மா. ஆமா. சரி. ஆமா, பெரியவர்கள், நண்பர்கள், சரி, தோழிகள், இப்படி எல்லாரையும் தனித்தனியா சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
படித்த மேதைகள், எப்படி பெரிய பெரிய படிப்பு படித்த மேதைகள் எல்லோரும் நம் விரிசையே இருந்து பொறுமையாக கேட்டு இதுவரைக்கும்
ஆமாம்மா. ஆ. சரி. ஆமா. ஆமா, இவ்வளவு நேரம் பொறுமையோடு இருந்து கவனிச்சு கேட்டிருக்காங்கல்ல.
கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமா.
அது மட்டும் இல்லை, ஏன்னா சிவனடியார்கள் என்று சொன்னாலே சிவபக்தி அதிகமாக உண்டு.
ஆமாம்மா. ஆ. சரி.
அதை நம்ம சொல்லணும்னு தேவையில்லை.
ஆமாம்மா. ஆமா.
இருந்தாலும் அவங்களுக்கு தெரிந்த அளவு நமக்கு தெரியாது.
நம்ம தான் உங்ககிட்ட இருந்து கத்துக்கிடணும் நிறையா.
அவங்ககிட்ட இருந்து நம்ம தான் கத்துக்கணும்.
ஆமா, நிறைய கத்துக்கணும்லாமா.
கண்டிப்பா இந்த மேடைக்கு நம்மளை அழைத்து வந்தவர்கள் சிவனடியார்களாக இருந்து நம்மளை அழைத்து வந்திருக்கின்றார்கள்.
சரி. ஆமாம்மா.
யார் என்று கேட்டால்,
யார் யார் அம்மா?
சிவனடியார்கள், மகா குரு.
சரி. சரி.
அதாவது சிவனடியார்கள் மகா குருன்னா வயசுல ரொம்ப பெரியவர்.
ஆமாம்மா.
தெரிஞ்சுக்கிட்டா?
ஆ.
நம்ம அப்பா யாரு?
ஆமா. உங்கதான்.
சிவனடியார் மகா குரு
சரி.
PK துரைப்பிள்ளை.
ஆமா. அண்ணா.
அதாவது அந்த பேர்ல எவ்வளவு அழகா இருக்குன்னு கேட்கணும்.
ஆ. என்னம்மா?
துறை என்று சொன்னால் ஒரு மதிப்பா ஒருத்தர் சொல்லக்கூடியது.
சரி.
ஏன்னா முதல்ல நம்ம அதெல்லாம் சொல்லலை பார்த்தீங்களா?
ஆமா.
ஒவ்வொரு பேரும் நமக்கு அந்த காலத்துல கொடுத்துருக்காங்கன்னா அந்த பேரை வந்து ஒரு தெய்வத்தினுடைய பேரை தான் கொடுப்பாங்க.
ஆமாம்மா. ஆ.
ஆமா, ஏன்னா அந்த காலத்துல பெரியவர்கள் சொல்லுவாங்களா, அதோ துறை வராங்க பாருங்க அப்படின்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க.
ஆமா. ஆமா, பெரியார்களை தானே அப்படி கூடுவாங்க.
அப்படி சொல்லணும்னா எல்லாத்தையும் சொல்ல மாட்டாங்க, பெரியவர்களை தான் சொல்லுவாங்க.
ஆமா.
அதே மாதிரி சிவனடியராக இருந்து மகாகுரு VK துரைப்பிள்ளை அவர்களுக்கும் என் வசந்தகுமார் ஐயா அவர்களுக்கும், எப்படி பத்தியா பேரை பத்தியா?
சரி. ஆமா. ஆமா. அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும். ஆமா.
அதாவது தெய்வத்தை வசந்த மண்டலத்துக்கு அழைச்சிட்டு வரணும்னு சொல்லுவாங்க, அப்படிதானே?
ஆ. ஆமாம்மா. ஆமா.
அந்த பேர நாமத்துல வசந்தகுமார் ஐயா அவர்களுக்கும் என் சங்கர் ஐயா அவர்களுக்கும் என் பி ஞானசேகர் ஐயா.
சரி. ஐயா அவர்களுக்கும் சங்கர் ஐயா அவர்களுக்கும் அன்னார் அவர்களுக்கும்.
ஆமா, ஞானம் என்று சொன்னாலே ஆண்டவர் சிவனுடைய பேரு.
ஆ. ஆமா.
சங்கர் என்று சொன்னால் சங்கர பிள்ளை, அதாவது சங்கர நயினாரு, ஆறுமுக நயினாரு, எல்லாமே அதுதான், அவர் தானே.
சரி. சரி. ஆமாம்மா. ஆமா.
அதைத்தான் சொல்லியிருக்காங்க எஸ் பெருமாள் ஐயா அவர்கள்.
ஆமா. சரி. அன்னார் அவர்களும்.
ஆமா, பெரியவர்கள் பார்த்தீங்களா?
ஆமாம்மா.
எல்லாத்துக்கும் பெரியவர் அவர் தான்.
ஆமா.
பெருமாள் என்று சொன்னாலே உலகுக்கும் அவர் தான் பெரியவர்.
சரி. ஆமா, எல்லாத்துக்கும் பெரியவர்.
ஆமா, இ சேகர் அண்ணார் அவர்கள்.
ஆமா. அன்னார் அவர்களும்.
ஆமா, அவர்களும் நம்ம விரிசையை பாராட்டி, ஏன்னு கேட்டா பெரியவங்க இவங்கெல்லாம் நமக்கு பெரியவங்க, இவங்கெல்லாம் நமக்கு பெரியவங்களா இருந்து வழிதுணையாக நமக்கு வழிதுணையாக இருந்து சிவன் அடியார்களாக இருந்து எனக்கு தந்தைக்கு தந்தையாக இருந்து நமக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நம் குடும்பத்துல ஒருவராக என் தந்தையாக இருந்து நமக்கு வழி நடத்தியவர் யார் என்று கேட்டால், யார் என்று கேட்டால் நம்ம அருமை அப்பா.
ம். சரி. ஆமாம்மா. ஆமா. சரி. ஆமாம்மா. வழி காட்டி. ஆமாம்மா. இருந்து ஆமாம்மா. யார் யாரம்மா? யாரு?
யார் என்று கேட்டோமே ஆனால் துரைப்பிள்ளை ஐயா அவர்கள்.
ஆமாம்மா.
ஆமா, அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து நம்மளை அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க.
ஆ. ஆமாம்மா.
கண்டிப்பா. அதனால் ஊர் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும், ஆமா, வந்திருக்கக்கூடிய அனைவர்கள் சார்பாகவும், எங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையர்கள் சார்பாகவும், உற்றார் உறவினர்கள் சார்பாகவும், உங்கள் பாதம் தொட்டு எங்கள் வில்லிசை குழு அனைவர்கள் உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றோம்.
சரி. ஆமா. சார்பாகவும், ஆமாம்மா. ஆமாம்மா. ஆமா.